உங்க வீட்ல யாராவது கன்சீவா இருக்காங்க, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ரீசென்ட்டா கர்ப்பமாயிருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்க கிட்ட இந்த வீடியோவ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நான் இன்னைக்கு சொல்லப் போறது வந்து கர்ப்பிணி பெண்களுக்காகவே தமிழ்நாடு அரசு செயல்படுத்திட்டு வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு திட்டம். இந்த திட்டத்துல அவங்க பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னாக்கா, அவங்களுக்கு பதினான்காயிரம் ரூபாய் பணமும், நான்காயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஊட்டச்சத்து பொருட்களும் வந்து அரசு சார்பா இலவசமா குடுப்பாங்க. தமிழ்நாடு அரசு வந்து கர்ப்பிணி பெண்களுக்காகவே செயல்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு திட்டம் தான் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இப்ப நீங்க வந்து கன்சீவ் ஆனது உறுதியாயிடுச்சு அப்படின்னா, பன்னிரண்டு வார காரத்துக்கு காலத்துக்குள்ளார உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போயிடுங்க. அங்க போயிட்டு நீங்க கர்ப்பமானதை உறுதி செஞ்சுட்டு, உங்களுடைய ஆதார் அட்டை மற்றும் வங்கி விவரங்கள கொடுத்து பதிவு செஞ்சுக்கணும். இப்படி நீங்க பதிவு செஞ்சுட்டீங்க அப்படின்னாக்க, உங்களுக்கு வந்து அ முதல்ல உங்களுக்கு பதிவு செஞ்ச உடனே பிக்மி எண் அப்படின்னு ஒண்ணு குடுப்பாங்க. அந்த எண் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாக்க, முதல் தவணையா உங்களுக்கு ரூ. இரண்டாயிரம் பணம் உங்க அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆகும். அடுத்ததா வந்து ரூ. இரண்டாயிரம் மதிப்புள்ள ஒரு அ பரிசு பெட்டகம், ஊட்டச்சத்து பொருட்கள் நிறைந்த பரிசு பெட்டகமும் வந்து உங்களுக்கு குடுத்துடுவாங்க. இந்த பரிசு பெட்டகத்துல என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அ பேரிச்சம்பழம், அ நெய், அப்புறம் வந்து இரும்புச்சத்து டானிக்கு, ஊட்டச்சத்து மாவு, இது எல்லாமே வந்து அதுல இருக்கும். அடுத்ததா உங்களுக்கு வந்து நாலாவது மாசம் நீங்க மறுபடியும் போணும். அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல உங்களுக்கு சில பிளட் டெஸ்ட்லாம் பண்ணுவாங்க. அது கம்ப்ளீட் ஆன உடனே மறுபடியும் ஒரு ரூ. இரண்டாயிரம் உங்க அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆகும். அடுத்ததா உங்களுக்கு வந்து இரண்டாவது முறையா ஒரு ஊட்டச்சத்து பரிசு பெட்டகம் குடுப்பாங்க. மூன்றாவது தவணை பணம் எப்ப வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு வந்து நீங்க அரசு மருத்துவமனையில பிரசவம் பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல மூன்றாவது தவணையா நான்காயிரம் ரூபாய் வந்து உங்க அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆகும். அடுத்ததா உங்க குழந்தைக்கு வந்து நீங்க சரியான முறையில தடுப்பூசிகள் போடுறீங்களான்னு ஃபாலோ பண்ணுவாங்க. குழந்தைக்கு மூன்றாம் தவணை தடுப்பூசி போட்டீங்கன்னாக்க ஒரு நான்காயிரம் ரூபாயும், குழந்தைக்கு ஒன்பது மாசம் முடிஞ்சு அப்போ தடுப்பூசி நீங்க போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய். அதாவது உங்க கர்ப்பகாலம் தொடங்கி குழந்தைக்கு ஒன்பது மாதம் முடியிற இந்த காலகட்டத்துக்குள்ள உங்களுக்கு வந்து அரசு சார்பில் பதினான்காயிரம் ரூபாய் பணமும், நான்காயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஊட்டச்சத்து பரிசு பெட்டகமும் வந்து கொடுத்துடுறாங்க. இந்த திட்டத்துல நீங்க சேர்றதுக்கான தகுதிகள் அப்படின்னு பார்த்தாக்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். ஆஹ் ஒரு பெண்ணுக்கு வந்து அ ரெண்டு பிரசவத்துக்கு மட்டும்தான் இந்த திட்டத்துல பயன்பெற முடியும். ஆஹ் நீங்க வந்து நீங்க கர்ப்பம் ஆயிட்டீங்க அப்படின்னு தெரிஞ்ச பனிரெண்டு வாரத்துக்குள்ளார நீங்க போய் பதிவு பண்ணாதான் இந்த திட்டத்துல வந்து இந்த முறைப்படி எல்லா அ நிதி உதவியுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்க பதிவு பண்ணிட்டீங்கன்னா போதும், அவங்களே உங்களுக்குன்னு ஒரு நர்ஸை வந்து அலாட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த நர்ஸே வந்து கர்ப்ப காலம் ஃபுல்லா உங்களுக்கான மருந்துகள், தடுப்பூசிகள் எல்லாத்தையும் ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிப்பாங்க. உங்க குழந்தை பிறந்தோடனே குழந்தைக்கு அப்பப்போ போட வேண்டிய தடுப்பூசிகள் முதற்கொண்டு அந்த செவிலியரே வந்து அதை வந்து கம்ப்ளீட்டா ஃபாலோ பண்ணிப்பாங்க. ஸோ உங்களோட வேலை என்னன்னாக்கா, நீங்க போய் பதிவு பண்ணா மட்டும் போதும். அவங்க சொல்ற அ மருந்துகளை ஃபாலோ பண்ணினீங்கன்னா, அவங்க சொல்ற மாதிரியான இந்த தடுப்பூசிகள், அ பரிசோதனைகளை முறைப்படி செஞ்சுட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு வந்து நீங்க அ எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம நீங்க வந்து அ உங்களுடைய அந்த கர்ப்ப காலத்துக்கு தேவையான நிதி உதவியும் பெறலாம். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளையும் சாப்பிட முடியும். கண்டிப்பா அ இந்த திட்டத்துல போய் பதிவு பண்ணிக்கோங்க.